அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வானில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வு ஜனவரி 21ஆம் தேதி முதல் வலுவாக வானில் 6 கிரகநிலைகள் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தென்படுவதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் என 6 கிரகநிலைகள் வானில் 21ஆம் தேதி மாலை வேளையில் தென்பட போகின்றன. அது மட்டுமல்லாது நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமியில் மிக வலுவாக பல பகுதிகளில் அடுத்த மாதம் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்குமே இது போன்ற அதிசய நிகழ்வுகளை நாம் பார்க்க முடியும். எனவேதான் மிக சிறப்பான மாற்றமும் அதிரடியான வளர்ச்சியும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான ஒரு அமைப்பாக வானில் நடைபெறக்கூடிய இந்த அதிசய நிகழ்வானது உறுதியாக அமைய போகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனியும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கின்றனர். இந்த இடைப்பட்ட தருணத்தில் உச்சம் பெறப்போகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானத்தில், சனியும் மிக விரைவில் யோகஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுடைய சிறு முயற்சியில் நிச்சயமாக உயர்வை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமையுங்க. உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் அதற்கான பலன் மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் 1க்கு 2, 2க்கு 4, 4க்கு 8, 8க்கு 16 என்ற ஏமாற்று வேலைகளில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகிறது என்று நம்பி முதலீடு செய்தால் நிச்சயமாக ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே விழிப்புணர்வுடன் இருங்க, நீங்களும் ஏமாற வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு கீழ் மற்றவர்களை சேர்க்கிறேன் என்று மற்றவர்களையும் ஏமாற்றி விடாதீர்கள், அதனால் சிக்கல்தான் வரும். ஆனால் உங்களது உழைப்பின் கீழ் செயல்படக்கூடிய வேலை வாய்ப்போ அல்லது தொழில் ரீதியான பணிகளோ உறுதியாக அற்புதமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது என்பதை சனி மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதியாக ஏற்படுத்துகின்றன. மேலும் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் கைகூடுவதற்கான யோகம் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. மங்கள காரியங்களில் தடையை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மங்கள காரியம் அமோகமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார் ராகு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறிய முயற்சி கூட அமோகமான வளர்ச்சியை உறுதியாக பெற்றுத்தரும் என்பதை ராகு திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய கேது சுப விரயங்களை உறுதிப்படுத்துகிறார். எனவே நிழல் கிரகமான ராகு கேதுவும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அற்புதமாக வளர்ச்சிகரமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாயும் மிக வலுவாக 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் பல மாதங்களாக பல வருடங்களாக தடையை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறக்கூடிய இது போன்ற அதிசய நிகழ்வுகள் உறுதியாக தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிரந்தர வருவாயை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.